Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சப்பு கொட்டி சாப்பிட தோணக்கூடிய பழங்களில் ஒன்று தான் sapota. பழங்கள் எல்லாமே சத்துக்கள் நிறைஞ்சது தான். அந்த வகையில் சப்போட்டாவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்போட்டாவில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இந்த sapota பழத்தை சாப்பிட்றது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக அமையுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் செரிமானத்துக்கும் குடல் இயக்கத்துக்கும் உதவும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சப்போட்டால அதிகளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால இது சிறந்த மலமிளக்கியாக செயல்படுது. நார்ச்சத்தோட உள்ளடக்கத்தால மலச்சிக்கல்லிருந்து நிவாரணம் அளிக்குது. பெருங்குடல் சவ்வை சீராக்கி தொற்று நோய்களை எதிர்த்து போராடவும் உதவுது. கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சீசன் டைம்ல தினசரி சப்போட்டாவை சாப்பிட்டுட்டே வரும்போது நம்ம கண் டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு கண்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த சப்போட்டால இருக்கக்கூடிய விட்டமின் ஏ நம் கண்களை பாதுகாக்குது. விட்டமின் சி ஆனது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வச்சிருக்க உதவுது. sapota உடல்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கலை அழிச்சு இதய கோளாறுகளையும் தடுக்குது. சளி, இருமல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டால இருக்கக்கூடிய சேர்மங்கள் சுவாச பாதை, நாசி துவாரம், கபம், சளி ஆகியவற்றை அகற்றுவதன் மூலமாக நாள்பட்ட இருமலை போக செய்கிறது. இது விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ நிறைந்தவை. தினசரி சப்போட்டாவை சாப்பிட்டுட்டே வந்தோன்னா சளி, இருமல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். செரிமானத்தை தூண்டுறதுல sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல்ல செரிமான அமைப்பை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு sapota உதவுது. குடல் நோய் அறிகுறிகளை கட்டுப்படுத்தவும் sapota உதவுது. sapota அலர்ஜி எதிர்ப்பு பண்பாக எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்தின் சர்வதேச இதழினுடைய கூற்றுப்படி சப்போட்டால டானிக்குகளின் உள்ளடக்கம் இருக்குது. இது சிறந்த அலர்ஜி எதிர்ப்பு முகவராக இருக்குது. இது உணவு குழாய் அலர்ஜி, குடல் அலர்ஜி, எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி போன்ற நோய்களை தடுப்பதன் மூலமாக செரிமான மண்டலத்துடைய நிலையை மேம்படுத்த செய்து, மேலும் sapota பழம் இரைப்பை அலர்ஜி, வீக்கம் மற்றும் வலியை குறைப்பதன் மூலமாக இது வீக்கத்தை குறைக்கவும் செய்யுது.
எலும்புகளை வலுவாக்க sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டால கூடுதல் அளவாக கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்துலாம் இருக்குது. இது எலும்புகளுக்கு வலு கொடுக்க உதவுது. கால்சியம், இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் நிறைஞ்சிருக்கிறதுனால எலும்புகளை வந்து வலுப்படுத்த உதவுது. எலும்பு இணைப்பு திசுக்கள் மற்றும் வளர்ச்சிக்கு தாமிர சத்து தான் அவசியம். தாமிரத்தினுடைய குறைபாடு தான் ஆஸ்டியோபொராசிஸ், தசை பலவீனம், குறைந்த பலவீனம், எலும்பு பலவீனம், மூட்டுகளின் மென்மை போன்றவற்றை அதிகரிக்க செய்து மாங்கனீசு, துத்தநாகம், கால்சியம் ஆகியவற்றோடு தாமிரமும் சேர்ந்து எடுத்துக்கொள்றதன் மூலமா பெண்களின் எலும்பு மென்மையாதல் பிரச்சனை குறையுது. சப்போட்டால இந்த தாமிர சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் சீசன் டைம்ல sapota பழத்தை சாப்பிட்டுட்டே வரும்போது எலும்பு மெலிதல் பிரச்சனை சரியாகும். இந்த வீடியோல சப்போட்டாவினுடைய நன்மைகளையும் பல்வேறு விதமான நோய்களுக்கு sapota எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.